இங்கேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து கை விரல் வரைக்குமே அந்த பெயின் இருக்கலாம். ரொம்ப நாள் நீங்கள் உட்காந்து சிஸ்டம் மேலே ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை சில பேர் நிறைய தையல் ஒர்க்கு பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே கழுத்து கீழேயே இருக்கும் அவங்களுக்கு. நேச்சுரோபதியில் வந்தீங்கன்னா ஸ்பைனல் மசாஜஸ்ஸு, ஸ்பைனல் ட்ரீட்மெண்ட்ஸு. நார்மலாக நம்ம நிற்கும் போது எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இது இப்படி இருக்குது இப்போ உங்களுக்கு படுக்கும்போது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Roja Gurumoorthy, naturopathy and yogic sciences practice பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். இந்த கடந்த எபிசோட்ஸில் நம்ம நேச்சுரோபதி அண்ட் yoga எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை முறை சரி பண்ணி டிசீசஸை அவாய்ட் பண்ண முடியும், க்ரானிக் டிசீசஸ்ன்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்வைக்கல் அண்ட் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ். கழுத்து வலி அண்ட் கீழே முதுகு வலி, இது வந்து ரெண்டுமே தொடர்ந்து இந்த க்ரானிக் பெயின் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஏதாவது travel பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம், ட்ரெயினில் சரியான பில்லோ இல்லை, இது இல்லை, நம்மளுக்கு ஸ்லீப் சரியாக இல்லைன்னா அந்த ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து கழுத்து வலி இருக்கிறது, அதுக்கப்புறமா சரியாக போய்டுறது. So that is a muscular pain அந்த ஒரு செகண்டுக்கு. பட் உங்களுக்கு வந்து தொடர்ந்து பெயின் இருந்துருக்கு, முதுகு வலி இருக்குது, இல்லை இந்த சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்குங்கும்போது ஒரு பக்கமும் திருப்ப முடியாது. இப்போ ட்ரைவ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ரிவர்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கழுத்து திருப்ப முடியாது, திருப்பினாலே வலிக்கும். அது வந்து எகெயின் உங்களுக்கு வந்து கழுத்தோடு நிற்காம கை வரைக்கும் பரவும். உங்களுக்கு வலி மாதிரி இருக்கலாம், இல்லைனாக்கா ஒரு மாதிரி நம்னஸ், ஒன்றுமே இது பண்ண முடியாமல் ஃபீலிங்கே இல்லாமல் நம்னஸ் இருக்கலாம். இல்லை உள்ளே ஏதோ ஒன்று க்ரால் பண்ணுற மாதிரி இருக்குது மேடம் எங்களுக்கு, ஓ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து கை விரல் வரைக்குமே அந்த பெயின் இருக்கலாம். ஸோ சொல்லுவாங்க neck pain is the most worst பெயின்னு சொல்லிட்டு. ஏன்னா எதுவுமே பண்ண முடியாது உங்களுக்கு, கழுத்து திருப்ப முடியாது, பேச முடியாது, இப்படி தான் பண்ண முடியும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களால் ஒரு சிஸ்டம் கிட்ட ஒர்க் பண்ணும்போது கழுத்து சரியாக பண்ண முடியாது, ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிடும். So you will not be able to function normally. அதை தவிர இரிட்டேஷன், ஏன்னா வலி இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு தொடர்ந்து. அந்த வலி இருக்கும்போது உங்களுக்கு அந்த யாரோட பேசினாலும் காமாக பேச முடியாது, ஒரு கோவம் வரும் உங்களுக்கே, உங்கள் மேலே உங்களுக்கு கோவம் வரும், அது அடுத்தவங்க மேலே கோவம் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கலாகவும் நிறைய சஃபர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து மைண்ட் இமோஷன்ஸும் ரொம்ப வீக்காக இருக்கும், ரொம்ப மாதிரி சிக் இமோஷ்னல் ஃபீலிங்ஸாக இருக்கும் உங்களுக்கு. எதனால் இது காஸ் பண்ணுறதுங்கிறது, படுக்கும்போது நம்ம வந்து சரியாக படுக்கலைனாலும், அதாவது பில்லோ சரியாக வச்சுக்கல, இல்லை மேட்ரஸ் நீங்கள் படுக்கிற அந்த மெத்தை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஃபோமோடு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஹெவியான பகுதி என்னென்னா தலையும் ஹிப்ஸும் பட்டக்ஸும், இது ரெண்டும் உள்ளே இப்படி போகும்போது உங்கள் ஸ்பைன் என்ன ஆகும்னாக்கா லைட்டாக கொஞ்சம் மேலே வரும். ஸோ அந்த அலைன்மெண்ட்டே, அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியற அளவுக்கு ஒன்றும் நடக்காது, பட் போக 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 இதே நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா it will effect. அந்த ஸ்லைட் மிஸ்அலைன்மெண்ட் வரும்போது தான் உங்களுக்கு அது சிம்டமேட்டிக்காக உங்களுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மேடம் நாங்கள் வந்து இவ்வளோ நாள் அதே மெத்தையில் படுத்துட்டுருக்கோம், அதே பில்லோ தான் யூஸ் பண்ணுறோம், இவ்வளோ நாள் இல்லாதது இப்போ எதுக்கு பெயின் வருதுன்னு. So it has taken, that skeletal system has taken so much time for it to give you that symptomatic pain. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவ்வளோ வருஷம் ஆயிருக்குன்னு மீனிங். ஸோ இதுதான். அண்ட் ரொம்ப நாள் நீங்கள் உட்காந்து சிஸ்டம் மேலே ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை சில பேர் நிறைய தையல் ஒர்க்கு பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே கழுத்து கீழேயே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ ஒரே பொசிஷனில் கழுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு வரும், கழுத்துக்கும் உங்கள் ஷோல்டர்ஸ்க்கும். அது வரும்போது அங்கே டென்ஷன் டெவலப் ஆகி அங்கே இருக்கிற இன்டர் வெர்டபிரல் டிஸ்க்குன்னு சொல்லுவோம், ஒவ்வொரு வெர்டப்ராக்கும் நடுப்பில் இருக்கிற அந்த டிஸ்க் வந்து குறைய ஆரம்பிக்கும். ப்ளஸ் ஸ்ட்ரெஸ்னால, ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போதும் அது வந்து உங்களுக்கு இங்கே தான் உங்களுக்கு தெரியும். நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கும்போது பெயின் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியறது வந்து நெக்கு, ஷோல்டர்ஸ், அதுதான் தெரியும். ஸோ அந்த மாதிரி மன அழுத்தம், சரியான பொசிஷன் இல்லாமல் இருக்கிறது, பாஸ்டரு, நெக்கு மூமெண்ட்ஸ் இல்லாமல் ஒரே வேலையை நிறைய நாழி பண்ணுறது, இது மெயினாக இது வந்து ரீசன்ஸ். ஸோ இது எப்படி நம்ம அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து சரியான பொசிஷனில் படுக்கிறது. அது எப்படின்னு இப்போ காமிக்க போகிறோம், டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறோம். அண்ட் எக்ஸசைசஸ், அந்த ப்ரிவென்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வராமல் தடுக்கணும்னா நீங்கள் எந்த வேலையை எது செஞ்சாலும், இப்போ சிஸ்டம் பார்க்காம இருக்க முடியாது, லேப்டாப் பார்க்காம இருக்க முடியாது, சின்ன குழந்தையிலேருந்து அது பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஸோ இன்பிட்வீன் ரொம்ப லாங் ஹவர்ஸ் பார்க்காம நெக் அண்ட் ஷோல்டர் எக்ஸசைசஸ் பண்ணலாம். அது பண்ணும்போது உங்களுக்கு இங்கே இருக்கிற டென்ஷன் குறையும், ஸ்பாண்டிலோசிஸும் கொஞ்சம் அந்த பெயின் ரிலீஃப் ஆகும். அண்ட் நேச்சுரோபதியில் வந்தீங்கன்னா ஸ்பைனல் மசாஜஸ்ஸு, ஸ்பைனல் ட்ரீட்மெண்ட்ஸு இந்த மாதிரியும் நாங்கள் கொடுப்போம். கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணி நீங்கள் ரொம்ப அதிக எடை இருக்குது, உடம்பு ரொம்ப இதுவாக இருக்குது, ஒபிசிட்டி இருக்குன்னா அந்த எடையும் குறைக்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ சர்வைக்கல் அண்ட் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்க்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. ஸோ சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் பற்றி பேசியிருக்கோம்.
அது ஆல்ரெடி இருக்குது. ஸோ நெக் அண்ட் ஷோல்டர் பெயினுங்கிறவங்க எந்த மாதிரி படுத்துட்டா கரெக்டான பொசிஷன் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம் டெமான்ஸ்ட்ரேஷனில். இந்த மாதிரி கரெக்டான முறையில் படுக்கும்போது வராமையும் தடுக்க முடியும். ஸ்ரீமதி இவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அண்ட் நம்மளுக்கு வந்து அவங்க டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு ஒத்துட்டாங்க. நீங்கள் இவங்க படுத்துக்கிறது பார்த்துருக்கீங்க, நேராக படுத்துட்டுருக்காங்க. இது கரெக்டு தான். ஆனால் இது ஏதாவது exercise பண்ணும்போது, ஒரு ரிலாக்ஸ் பண்ணும்போது மட்டும் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் இந்த மாதிரி படுத்துக்க முடியும்? கண்டிப்பாக தூக்கம் வரும்போது ஏதோ ஒரு பக்கத்துக்கு நம்ம திரும்பி படுத்துப்போம். ஸோ இங்கே படுக்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பைனு கர்வ் ஆயிருக்கு, நேச்சுரல் கர்வேச்சர் இல்லை. நார்மலாக நம்ம நிற்கும் போது எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இது இப்படி இருக்குது இப்போ உங்களுக்கு படுக்கும்போது. அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, அந்த வலிக்கிறதுன்னு கையை இங்கே கொண்டு வந்துடுவாங்க அடியில். கையை கொண்டு வந்து சரி கொஞ்ச நாழி பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்னு படுத்துப்பாங்க. பட் இந்த மாதிரி எவ்வளோ நாழி படுத்துக்க முடியும்? பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு கையில் கம்மி ஆகும்போது இந்த கை வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தூங்கும்போது அது வெளியில் வந்துடும். வரும்போது திருப்பியும் இந்த மாதிரி க்ருக்கெட்டாக தான் இருக்கும் ஸ்பைனு, உங்களுக்கு அப்பர் ஸ்பைன். அப்படி இருக்கும்போது தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது நம்மளுக்கு தெரியாமல். இப்போது ஸோ சைடுக்கு திரும்பி படுக்கும்போது நீங்கள் டெஃபினட்டாக ஒரு பில்லோ யூஸ் பண்ணணும். அந்த யூஸ் பண்ணும்போது பில்லோ ரொம்ப திக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது நீங்கள் கழுத்து, இது இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது கழுத்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் எப்படி இருக்குது உங்களுக்கு, மேலே கொஞ்சம் தூக்கியிருக்கு. இதனாலேயும் அந்த ஸ்பைனல் அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகி நிறைய ஸ்பாண்டிலோசிஸ் ப்ராப்ளம்ஸு அப்போக்கப்போ நெக்ஸ்ட் டே எழுந்துட்டா ரொம்ப இங்கே பிடிச்சி நிறுத்த என்னால் கழுத்தே திருப்ப முடியல அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி வருது. ஏன்னா க்ருக்கெடாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ரெமிடினா, கரெக்டான ரெமிடி, நீங்கள் வந்து பில்லோ, ஒரு சின்ன பில்லோ அப்படின்னு ரொம்ப சின்னதும் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பில்லோ உங்கள் கழுத்துக்கு அந்த இதுக்கு சரியாக இருக்குது. சில பேருக்கு வந்து கழுத்து ரொம்ப கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கீழே இப்படி ரொம்ப இருக்குது, இது கீழே இன்னும் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே கவர் ஆகலை அப்படிங்கும்போது ஒரு பெட்ஷீட் ஏதாவது சுற்றி அங்கே வச்சுட்டாங்கன்னா, பில்லோ கடியில் இப்படி வச்சிங்கன்னா இங்கே அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். இதுதான் கரெக்டு பொசிஷன். ஸோ படுக்கும் போதும் ஸ்பைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பொசிஷன். வச்சுட்டு கால் வந்து நீங்கள் இந்த பக்கம் வரும்போது ஒரு கால் இப்படி, ஒரு கால் ஜஸ்ட்டு லைட்டாக முன்னாடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. நல்ல கழுத்து சப்போர்ட் கிடைக்கும், ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸ்பாண்டிலோசிஸ் ப்ராப்ளமை வந்து நம்ம ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து ஸ்ரீமதி ரவீந்திரன். எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸாக நீ பெயின் இருந்தது. என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறப்போ அவங்க வந்து டாக்டர் ரோஜா மேடமை ரெஃபர் பண்ணாங்க. நான் பெங்களூரில் இருக்கேன். Then last week I came here. இங்கே வந்தோம். வந்ததில் மேடம் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். 10 டேஸ் தான் எடுத்துட்டேன். என்னோடய வெயிட்னால தான் சொன்னாங்க டாக்டரு. மேடம் அந்த வெயிட்டை வந்து 10 டேஸில் எனக்கு சொல்ல முடியாத எக்ஸ்பீரியன்ஸில் குறைச்சிட்டாங்க. என்னால் காலெல்லாம் மடக்கவே முடியாது. நவ் நானே நல்லாவே பண்ணுறேன். என்னோடய ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா இருக்குது. இது வந்து எதனாலன்னா மெயினாக வந்து diet control plus exercise and massaging. ரொம்ப நல்லா இருந்தது மசாஜிங். இந்த இதில் மேடம் அவ்வளோ இன்வால்வ் பண்ணி எனக்கு எல்லாம் பண்ணாங்க. என்னோடய ப்ராக்டிக்கலாக நான் அதை சொல்கிறேன். Very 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 nice.
So இந்த எபிசோடில் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இது எதனால் வரும், அதுக்குண்டான காரணங்கள், நேச்சுரோபதி யோகிக் சயின்சஸில் அதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்த எபிசோடில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோடு சந்திப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.